ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு ஒரு Airdrop ஒன்று பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா stas அட்டாஸ்ன்ற இந்த Airdrop தான் பார்க்க போகிறோம். இது ஏர்ட்ராப்பாக இல்லாட்டி அவங்க என்ன செய்கிறாங்கன்றதை விட எங்களுக்கு இதெல்லாம் ஃப்ரீயாக எடுத்துக்கொள்ளலாம். இந்த காயின் வந்து ஆல்ரெடி Binance இல் லிஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா zero point zero zero two six என்ற மாதிரி இதில் போகுது என்று சொல்லியிருக்காங்க. இந்த ஏர்ட்ராப்பை நீங்கள் அட்டன் பண்ணணும்னா கட்டாயம் உங்கள்கிட்ட மெட்டாமாஸ்க் இருக்கணும். மெட்டாமாஸ்க் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் அட்டன் பண்ணலாம். ஸோ மெட்டாமாஸ்க்கை லாகின் பண்ணிக்கொள்ளுங்க. லாகின் பண்ணிவிட்டு அதில் வந்து B N B smart chain network B N B smart chain நெட்ஒர்க்கில் வந்து வீடியோவுக்கு கீழே லிங்க் இருக்குது, அல்லது எங்கள் டெலிகிராம் சேனல்லையும் லிங்க் இருக்குது. அந்த லிங்கை காப்பி பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. ஓகே, இதில் பார்த்தீங்கன்னா இந்த லிங்க் இருக்குது. ஸோ இந்த இந்த லிங்க் இப்படி இந்த லிங்கை என்ன செய்யுங்க, அப்படியே காப்பி பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா காப்பி ஆகும். காப்பி பண்ணி எடுத்துகிட்டு உங்களுடைய மெட்டாமாஸ்க்கை ஓப்பன் பண்ணி என்ன மாதிரி இந்த Airdrop அட்டன் பண்ணி ஏர்ன் பண்ணலாமன்றதை சொல்கிறேன். ஸோ இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முதல்ல நம்ம Crypto Gobi யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆன்லைனில் ஏர்ன் பண்ணுறது மற்றும் கிரிப்டோ அப்டேட்டுகளை பெற்றுக்கொள்ளுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகே, மெட்டாமாஸ்க்கை லாகின் பண்ணுறேன். ஸோ இப்போ லாகின் பண்ணோடனே மேலே வந்து அட்ரஸ் வந்து பிஎன்பி ஸ்மார்ட் செயினான்றதை பார்த்துக்கொள்ளுங்க. அல்லது அதை நீங்கள் என்ன செய்யணும், பிஎன்பி ஸ்மார்ட் செயினுக்கு மாற்றிக்கொள்ளணும். அப்படி உங்களுக்கு இதில் காட்டாட்டி அட் நெட்ஒர்க்கில் போயிட்டு ஆட் பண்ணிக்கொள்ளலாம். ஆட் பண்ணிவிட்டு இப்போ என்ன செய்யணும், இந்த பாருங்கள், இந்த டி ஆப்புக்குள்ளே வரணும். டி ஆப்புக்குள்ளே வந்துட்டு இதில் இந்த ஹோம்ன்றதை கிளிக் பண்ணிவிட்டேன். இந்த பாருங்கள், இந்த ஹோமை கிளிக் பண்ணிவிட்டு இந்த நீங்கள் காப்பி பண்ணி வந்த அட்ரஸை வந்து இதில் பேஸ்ட் பண்ணிக்கொள்ளுங்க. பேஸ்ட் பண்ணிவிட்டு கோன்றதை கொடுங்க, இல்லை சர்ச்ன்றதை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த நெட்ஒர்க் வந்து ஓப்பன் ஆகும். ஓகே, இப்போ இப்படி கேட்கும், இதில் கனெக்ட்ன்றதை கொடுத்துக்கொள்ளுங்க. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா கனெக்ட் ஆகிட்டு ஓகே ஜாயின் நவ்ன்றிருக்கு பாருங்கள், கொடுத்துக்கொள்ளுங்க. இதில் முக்கியமான ஒரு விஷயம் யோசிச்சுக்கொள்ளுங்க, கொஞ்சம் கவனமாக இதுகளை பார்த்து செஞ்சுக்கொள்ளுங்க. ஏன்னாண்டா எப்பயுமே எங்கள்கிட்ட இருந்து எல்லாத்தையும் எடுக்கிறதுக்கு தான் யாரும் வெளிக்கிடுவாங்க. அதால் கொஞ்சம் கவனமாக செஞ்சுக்கொள்ளுங்க. ஓகே, ஜாயின்ன்றதை கொடுக்குறேன். அது எங்களுக்கு டெலிகிராம் அவங்களோட லிங்கில் ஜாயின் பண்ண சொல்லியிருந்தாங்க, நான் அதில் ஜாயின் பண்ணலை. அதில் ஓகே, இப்போ இதில் வருவோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த வாலெட் வந்து கனெக்ட் ஆகிட்டு. ஓகே, இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் எனக்கு வந்து அவங்க தர்றாங்க, அதாவது இருபது லட்சம் சட்டா இருக்கும். பட் எங்களுக்கு ஒவ்வொரு நாளைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க தர்றேன்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து நீங்கள் செய்ய வேண்டியது அன்லாக் Airdrop பண்ணுறதை கிளிக் பண்ணணும். அன்லாக் Airdrop பண்ணுறதை நாங்கள் கிளிக் பண்ணோம்னா அன்லாக் ஆயிரும். ஸோ ஒரு நாளைக்கு எனக்கு பத்து சட்டாப்படி கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து என்ன செய்வோம், வாலெட்டுக்கு போய் செக் பண்ணுவோம் இந்த பத்து எனக்கு வந்திருக்கான்றது.
இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு அந்த பத்து வந்துட்டு, அதாவது இந்த இருக்குது வாலெட். இதை கிளிக் பண்ணோன்னே நான் செக் பண்ணிட்டேன். செக் பண்ணோன்னே இந்த பாருங்கள் பத்து எனக்கு வந்திருக்கு. ஸோ எவ்ரி டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸுக்குள்ளே நாங்கள் இந்த இதை ஒவ்வொரு தரம் கிளிக் பண்ண கிளிக் பண்ண எனக்கு இது வந்து சேரும். இதில் பெறுமதி வந்து பார்த்தீங்கன்னா zero point zero zero two செவனில் நிற்கிது. ஸோ மினிமம் டூ டாலர் வந்தால் நாங்கள் வித்ட்ரா பண்ணலாம். இதில் பாருங்கள் இந்த வித்ட்ராவல் ஆப்ஷன் இருக்குது. ஸோ அதை யூஸ் பண்ணி வித்ட்ரோன்றதை கொடுத்து நாங்கள் மினிமம் டூ டாலர் வந்தால் நாங்கள் இதுலேருந்து வித்ட்ரா பண்ணிக்கொள்ளலாம். ஃபீஸ் வந்து ஃபைவ் பர்சன்டேஜ் போகும்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, ஸோ வெயிட் பண்ணிக்கொள்வோம். ஓகே, அடுத்தது வந்து இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு எங்களுக்கு பத்து தானே தராங்க, அதை விட கூட எடுக்கலுமாண்டா அதுக்கு சில ஆப்ஷன்கள் இருக்குது. முதலாவது ஆப்ஷன் வந்து ரெஃபர் பண்ணலாம். ரெண்டாவது ஆப்ஷன் வந்து இன்வெஸ்ட்மெண்ட். ஸோ என்கிட்ட கேட்டால் யாருமே இதில் ரெஃபர் பண்ண சாரி இன்வெஸ்ட் பண்ணாதீங்கன்னு தான் நான் சொல்லுவேன். அப்படி இன்வெஸ்ட் பண்ண விருப்பம் இருந்தால் மினிமம் வந்து பதினஞ்சு டாலர்ஸ் நினைக்கிறேன். ஸோ அதில் பேக்கேஜ் மாதிரி வச்சுருக்காங்க, அதையும் காட்டுன்னு பாருங்கள். ஸோ யா பதினஞ்சு டாலர், ஐம்பது டாலர், ஓகே இந்த இருக்குது. ஓகே, பதினஞ்சு பிஆர்சி டுவெண்ட்டி நெட்ஒர்க்கில் வந்து பதினஞ்சு யூஎஸ்டிடியை போட்டு ஆக்டிவ் பண்ணோம்னா ஒரு நாளைக்கு எங்களுக்கு சைபர் தசம் ஆறு படி கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. மந்த்லி வந்து பதினெட்டு டாலர் இன்கம் வருமா என்று சொல்லியிருக்காங்க. முந்நூறு நாளைக்கு வருமா. ஸோ என்ன கேட்டால் நான் சொல்லுவேன், யாருமே ரிஸ்க் எடுக்காதீங்க. அப்படி இன்வெஸ்ட் பண்ணுறாங்க, இன்வெஸ்ட் பண்ணி செஞ்சு பாருங்கள், அது பிரச்சனை இல்லை. பட் எல்லாமே ரிஸ்க் தான். காசு வந்தால் ஓகே, ஏதாவது சிக்கலாச்சுன்னா திருப்பி என்கிட்ட வந்து நீங்கள் அப்படி சொன்னீங்க இப்படி சொன்னீங்கன்னு சில அறப்படித்த கேஸுகள் இருக்கும். ஸோ விளங்காமல் செய்கிறார்கள். நெட்வொர்க் மார்க்கெட்டிங் ஆன்லைனை பற்றி தெரியாமல் எங்கேயோ கொண்டு போய் காசை போட்டுட்டு அவங்க காசை போட்டுட்டு எங்களோட கழுத்தை பிடிக்கிறதுக்கு வாரார்கள். தயவு செய்து நீங்களாம் ஓடி போயிருங்க, நீங்களாம் இங்கெல்லாம் வந்துடாதீங்க. ஸோ அதால் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. நான் யார் எல்லாத்தையும் சொல்லுவேன், யாரும் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா அது உங்களோட இஷ்டம். ஓகே, ஸோ ஃப்ரீயாகவே நாங்கள் செஞ்சு கொள்வோம். ஸோ இன்வெஸ்ட் பண்ணுறாக்களுக்கு நான் இந்த விஷயத்தை நான் சொல்கிறேன் பாருங்கள். இது வந்து பதினஞ்சு டாலர் பேக்கேஜ் வாங்குறாங்களுக்கு ஆறு சைபர் தசம் ஆறு படி கிடைக்கும். அடுத்த பேக்கேஜ் வந்து அறுபது டாலர் பேக்கேஜ் இருக்காமல், சாரி ஐம்பது டாலர் பேக்கேஜ் இதாக இருக்குது. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இருநூற்றி எழுபது நாளைக்கு ஒரு நாளைக்கு ரெண்டு டாலர் படி கிடைக்கும். அடுத்தது வந்து நூற்றி ஐம்பது டாலர் பேக்கேஜுக்கு ஒரு நாளைக்கு ஆறு டாலர் படி இருநூற்றி நாற்பது டாலர்ஸ் கிடைக்கும், இருநூற்றி நாற்பது நாளைக்கு கிடைக்கும். ஸோ அப்படியே அவங்க பேக்கேஜ் வச்சுருக்காங்க. அதுக்கு கீழேயும் பேக்கேஜ் இருக்குது. அதை நீங்கள் ஒன்று ஒன்றா அன்லாக் பண்ண பண்ண தான் ஃப்யூச்சரில் உங்களுக்கு வரும். அடுத்து இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெஃபரல் ரெஃபரல் பண்ணுறதன் மூலமாகவும் நீங்கள் இந்த இன்கம்மை ஜென்ரேட் பண்ணலாம். மினிமம் ஒரு பதினஞ்சு பேரை நீங்கள் இன்வைட் பண்ணிங்கன்னா அந்த ஃபர்ஸ்ட் லெவலுக்குள்ளே வருவீங்க. அவங்க வந்து இப்படி பேக்கேஜை பர்ச்சேஸ் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு அடிஷ்னல் இன்கம். ஸோ அதனால் அதையும் பார்த்துக்கொள்ளுங்க. இதில் லெவல் ஒன்லேருந்து லெவல் சிக்ஸ் வரைக்கும் போட்டிருக்காங்க, நிறைய விஷயம் தந்திருக்காங்க, பார்த்துக்கொள்ளுங்க. ஸோ இது ஆல்ரெடி Binance இல் லிஸ்ட்டான ஒரு காயின் தான். அந்த காயின் Airdrop தான் நாங்கள் எடுக்கிறோம். விட்ரோவில் வந்து நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம்.
திருப்பியும் காரணம் இந்த வாலெட்டை உங்களுக்கு இந்த வாலெட்டுக்குள்ளே போனீங்கன்னா இதில் வந்து பாருங்கள் டிப்பாசிட், இப்போ டிப்பாசிட்ன்ற ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். அதாவது இந்த பேக்கேஜ் பர்ச்சேஸ் பண்ணுறாக்களுக்குரியது. ஸோ அது எங்களுக்கு தேவையில்லை. விட்ரோல் ஆப்ஷன் தான் எங்களுக்கு தேவை. அடுத்தது வந்து எக்ஸ்சேஞ்சுன்றது இருக்குது. இப்போ எங்கள்கிட்ட இருக்கிற இந்த காயினை வந்து என்னென்ன எக்ஸ்சேஞ்சுன்றது மூலமாக தான் நாங்கள் யூஎஸ் டாலராக மாற்றுவோம். அப்போ இதில் வந்து மேக்ஸ்ன்றதை நாங்கள் கொடுத்தோம்னு வைங்க, மேக்ஸ்ன்றதை கொடுத்தோம்னா எங்களோட அமௌண்ட் வந்து சேரும். இதை வந்து என்ன செய்வோம், கன்ஃபார்ம் எக்ஸ்சேஞ்சுன்றதை கொடுத்துட்டு எங்களுக்கு வரும். ஸோ எங்களுக்கு ப்ரைஸ் வந்து மினிமம் வந்து டூ டாலர் இருந்தால் தான் வித்ட்ரா பண்ணலாம்ன்றபடி அதை அப்படியே வச்சுக்கோங்க. இதில் ப்ரைஸ் வந்து ஃப்யூச்சரில் இன்க்ரீஸ் ஆயிடுச்சுன்னா நான் உங்களுக்கு அதில் சம்மந்தமான அப்டேட்டும் தரேன். Binance இல் காட்டுறேன்னு பாருங்கள். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா Binance இல் இந்த காயினோட ப்ரைஸ் வந்து எந்தளவு டவுனில் இருக்குதுன்றதை பார்த்துக்கொள்ளலாம். கூடி குறைஞ்சு கொண்டிருக்குது. முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் உங்களுக்கு மந்த் சார்ட்டை காட்டுறேன். மந்த்து சார்ட்டை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேக்ஸிமம் வந்து ஜீரோ பாயிண்ட் மூணு ஜீரோ சொல்லி ஒம்பது வரைக்கும் போயிருக்கு. ஓகே, ஸோ அதனால் இதில் ப்ரைஸ் வந்து லோ வந்து ஜீரோ பாயிண்ட் மூணு ஜீரோ தொழில் இருபத்தி ரெண்டு வரைக்கும் குறைஞ்சிருக்கு. ஓகே, அதனால் எங்களுக்கு இதை இப்போ இந்த காயினை வந்து ஓரளவு ஃப்ரீயாக இருந்தாலும் எங்களுக்கு ஒரு ப்ராஃபிட் தரக்கூடிய காயின் தான். அதனால் மிஸ் பண்ணாமல் இந்த Airdrop பை அட்டன் பண்ணிக்கொள்ளுங்க. இப்போ அன்லாக் Airdrop பண்ணுறது திருப்பி நான் கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணால் பாருங்கள், அன்லாக் கிளிக் டு ஃபாஸ்ட், அதாவது திருப்பி திருப்பி நான் கிளிக் பண்ண அடுத்தது வந்து அடுத்த ஒரு அடுத்த ஒவ்வொரு நாளைக்கும் ஒருக்கா தான் நாங்கள் இதில் அட்டன் பண்ணலாம். இதில் வந்து பாருங்கள், நியூ ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு வந்து முதல் வந்து அஞ்சு லட்சம் கொடுத்தவங்க இப்போ எங்களுக்கு வந்து இவ்வளோ கொடுக்குறாங்க. ஸோ கொடுக்கும் வரைக்கும் எங்களுக்கு கிடைக்கக்கூடியதெல்லாம் எடுத்துக்கொள்வோம். பார்ப்போம் ஃப்யூச்சரில் இதில் என்ன அப்டேட் வருதா இந்த பிஸ்னஸில்ன்றதை பார்ப்போம். அடுத்து இன்னொரு விஷயம் சொல்லியிருக்காங்க, நீங்கள் முப்பது நாளைக்கு உள்ள தொடர்ந்து இந்த நெட்ஒர்க்கை இந்த லிங்கை ஓப்பன் பண்ண விட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக இந்த ஃபண்ட் அவ்வளவும் ரீச அதை என்ன செய்கிறது உங்கள்கிட்ட இருந்து வெளியே போயிடும். அதாவது நீங்கள் எடுத்து வச்சுருக்கீங்க, கொஞ்ச நாள் செய்கிறீங்க, அதுக்கப்புறம் அப்படியே விட்டுட்டீங்க, அதுக்கப்புறம் முப்பது நாள் ஆகிட்டுன்னு வைங்க, ஆட்டோமேட்டிக்காக உங்களோட அக்கௌண்ட் வந்து ஜீரோ ஆயிரும். அதனால் எவ்ரிடே செஞ்சு கொண்டு இருக்கணும். நீங்கள் இதுக்குள்ளே லாகின் பண்ணி செய்யுங்க. ச இந்த காயினை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்க. ஃப்யூச்சரில் வந்து உங்களுக்கு நல்ல இன்கம் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. இந்த காயினோட நேம் இந்த இதுலேயும் மென்ஷன் பண்ணியிருக்கு பாருங்கள், தௌசண்ட் SATS. இதான் இந்த காயின். இதான் நாங்கள் Binance இல் பார்த்தது. இந்த இருக்குது, இந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கடா, சாரி இந்த இருக்குது, இதில் Binance லோகோ இருக்குது பாருங்கள். இதை கிளிக் பண்ணிங்கன்னா இதில் கரண்ட் ப்ரைஸ்ன்றதை இவங்க காட்டுறாங்க. அதுதான் Binance இல் வந்து உங்களுக்கு ஃப்யூச்சர் ட்ரை Binance சார்ட்லேயும் உங்களுக்கு பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஸோ கட்டாயம் இந்த Airdrop அட்டன் பண்ணுங்கள், ஃப்ரீயாக அட்டன் பண்ணுங்கள். இன்வெஸ்ட் பண்ணுறது அது உங்கள் உங்களோட ஓன் ரிஸ்க்கை பொறுத்தது. மற்றது ஃப்ரீயாகவே அட்டன் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ விளங்கி இருக்குமென்னு நினைக்கிறேன். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.